Iqbal kalvi Hindi lesson 5. இது ஐந்தாவது லெசன். இதற்கு முன் 4 லெசனை நாம் பதிவு செய்து உள்ளோம். அவற்றை பார்த்து படித்து புரிந்து கொண்டால் இந்த ஐந்தாவது லெசன் உங்களுக்கு படிப்பதற்கும் பேசுவதற்கும் பழகுவதற்கும் மிகவும் எளிதாக இருக்கும். எனவே இந்த 5 லெசன்களையும் படித்து புரிந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த தொடரினை நாங்கள் கொண்டு போவதற்கு, வளர்ச்சியாக கொண்டு போவதற்கு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். Thanks. Iqbal kalvi Hindi lesson 5. Write and read. May, my, நான், மை நான், தும் நீ, ஆப் நீங்கள், யஹ் இவன், வஹ் அவன், ஏ இவர்கள், வே அவர்கள், ஹம் நாங்கள். மே நான், my, my நான். ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் மை நான் என்பதற்கு மை. தும் நீ, ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் தும் நீ. ஆப் நீங்கள், இதுவும் ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் ஆப் நீங்கள். யஹ் இவன், ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் எதுதான். யஹ் இவன், இவள், இது. வஹ் அவன், அவள், அது. வஹ் அவன், அவள், அது. ஏ இவர்கள், ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் ஏ. வே அவர்கள், ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் வே. ஹம் நாங்கள், ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் ஹம் நாங்கள். மை ஹூன் நான் இருக்கிறேன். மைன் ஹூன். தும் ஹோ நீ இருக்கிறாய். ஆப் ஹை நீங்கள் இருக்கிறீர்கள். हैं, यह है, இவன் இருக்கிறான். यह है, இவள் இருக்கிறாள். यह है, இது இருக்கிறது. वह அவன். वह है, அவன் இருக்கிறான். वह है, அவள் இருக்கிறாள். ये இவர்கள், ஆண்பாலாக இருந்தாலும் பெண்பாலாக இருந்தாலும் ஏதான். ये இவர்கள். ये हैं, இவர்கள் இருக்கிறார்கள். ये இவர்கள். ये हैं, இவர்கள் இருக்கிறார்கள். वे हैं, அவர்கள் இருக்கிறார்கள். हम நாங்கள். हम हैं, நாங்கள் இருக்கின்றோம். இதை தான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். मैं हूँ, तुम हो. मैं हूँ, तुम हो, आप हैं, यह है, वह है, ये है, वे हैं, हम हैं. இப்போ சொன்னதுதான் இங்கே நம்ம எழுதியிருக்கிறோம். அடுத்து घर வீடு, சென்னை ட்ரெயின் பஸ். मैं घर में हूँ. मैं घर में हूँ, நான் வீட்டில் இருக்கிறேன். तुम चेन्नई में हो, நீ சென்னையில் இருக்கிறாய். आप बस में हैं, நீங்கள் பஸ்ஸில் இருக்கிறீர்கள். वह அவன். वह ट्रेन में है, அவன் ட்ரெயினில் ரயிலில் இருக்கிறான். वे அவர்கள். वे Chennai में हैं. அவர்கள் சென்னையில் இருக்கிறார்கள். அடுத்து मैं इधर हूँ. நான் இங்கே இருக்கிறேன். मैं इधर हूँ. मैं उधर हूँ. நான் அங்கே இருக்கிறேன். आप उधर हैं. நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள். तुम நீ, तुम इधर हो. நீ இங்கே இருக்கிறாய். ये இவர்கள், ये उधर हैं. இவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அடுத்து तू आ. தூ அதாவது சிறு குழந்தைகளை இங்கே நீ வா என்று கூப்பிடுறதுக்கு தூ ஆ. இதை யாருமே கூப்பிட மாட்டாங்க. சின்ன குழந்தைகளாக இருந்தால் நாம் கூப்பிடலாம். நம்மளுக்கு வயதுக்கு ஒத்த ஆட்களாக இருந்தால், தெரிந்த நண்பர்கள் இருந்தால் தும் ஆ ஓ, நீ வா, வாருங்கள். பெரியவங்களாக இருந்தால் ஆப் ஆயியே, ஆப் ஆயியே, நீங்கள் வாருங்கள். தூ ஜா, நீ போ. அதாவது ஒருமையாக சொல்றது, குழந்தைகளுக்கு பார்த்து சொல்றது தூ ஜா, நீ போ. தும் ஜா ஓ, நீங்கள் போங்கள். வயதான ஆட்களை பார்த்து ஆப் ஜாயியே, தாங்கள் போங்கள். இந்த பாடங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாடங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.